அதே எண்ணத்துல வச்சுக்கொண்டு தங்களோட அரசியல் பாதையை கொண்டு நகர்த்த வேணும் என்றதுதான் வடக்கில் இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகளின் மனநிலை, எண்ணம், சிந்தனை. இதை யாரும் மறுத்துவிட முடியாது. தேசியம் என்ற ஒரு வார்த்தையையும் தேசிய தலைவர், மாவீரர்கள், தாயகம் என்ற சிந்தனையையும் வைக்காமல் எங்களோட சமூகத்துல பயணிக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு 2009க்கு பிறகு 24 வரைக்கும் அதை நம்பி எங்களோட சமூகம் ஏமாந்து 24 தேர்தலில் இன்றைக்கு ஒரு புதிய அரசாங்கத்தை தெரிவு செய்தது. இந்த மக்கள் நம்பின மக்கள் இதிலிருந்து ஏமாறுறதுக்கு வெகு சீக்கிரம் காலங்கள் இப்ப அவைக்கு பதில் சொல்லி கொண்டிருக்குது. இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது, அரசாங்கம் சார்ந்த அரசியல் தலைவர்கள், எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் உறுப்பினர்கள், யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கிற உறுப்பினர்கள் என்ன செய்ய போயினா, அவையால என்ன செய்ய முடியும் என்றதையும் இந்த சமூகம் இன்றைக்கு கண்டு கொண்டிருக்குது. நான் முதலே பதிவு செய்திருக்கிறேன், இலங்கை வரலாற்றிலேயே பாராளுமன்ற என்ற ஒரு உறுப்பினர் நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், மக்களின் அடிப்படை வாழ்வியலான அபிவிருத்தியோட பயணிச்சு அதே நேரம் தனக்கும் மக்களுக்கும் நடக்கின்ற அநியாயங்களையும் உண்மைக்கு புறமான விடயங்களையும் எடுத்து கூறி பாராளுமன்றத்துல கதைக்கக்கூடிய ஒருவர் இன்றைக்கு அர்ச்சுனா மட்டும்தான். எல்லாராலையும் எல்லா விடயத்தையும் எல்லா நேரத்திலையும் சரியாக கதைத்திட முடியாது. அதுக்கென்று ஒரு தனித்துவம் வேணும். இன்றைக்கு உலகத்தில் எவ்வளவோ விடுதலை போராட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் காலங்காலமாக ஈழத்தமிழர்களுடைய தேசிய தலைவருடைய விடுதலை போராட்டமும் அவர்கள் பின்பற்றின அந்த மாவீரர்களுடைய கனவுகளும் அவர்களுடைய தியாகங்களும் எந்த ஒரு விடுதலை போராட்டத்திலையும் இருக்கையில. அதுபோன்றுதான் இந்த அரசியல் என்ற ஒரு மாற்றத்துக்குள்ள 2009க்கு பிறகு 2024க்கு அதற்கு பிறகும் இன்றைக்கு வந்திருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கைக்குரிய ஆளுன்னு சொன்னால் அர்ச்சுனா மட்டும்தான். நீங்கள் என்னதான் இந்த அரசியல் தலைவர்கள் ஒன்று கூடி கதைச்சாலும் எங்களோட மக்களுக்கான அபிவிருத்திலேயோ மக்களுக்கான முன்னேற்றத்திலேயோ மக்களின் பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் அரசியல் தலைவர்கள் முன்னிப்போம் என்ற சிந்தனைக்குள்ளேயோ இந்த அரசியல் தலைவர்கள் ஒருபோதும் வரப்போவதில்லை. எந்த ஒரு அரசியல் தலைவர், வடக்கில் இருக்கிற எந்த ஒரு அரசியல் தலைவர், தமிழ் தலைவர் மக்களின் ஒரு அடிப்படை பிரச்சனையை பகிரங்கமாக கொண்டு வந்து விவாதத்துக்கு கொண்டு வந்து இல்லாட்டி வெளிப்படையாக கொண்டு வந்து அரசாங்கத்துல அதை சமர்ப்பிச்சு அதனூடாக அதை தீர்வு பெற்று தர்றதுக்கான எண்ணங்களையோ சிந்தனைகளையோ இன்றைக்கு பாராளுமன்றத்தில் போய் விதைச்சிருக்கணும்.
இப்படித்தான் காலங்காலமா நாங்க போய்கொண்டிருக்க போறோம். ஒன்று மட்டும் நிச்சயம், இது ஒரு இறுதி சந்தர்ப்பம். இந்த இறுதி சந்தர்ப்பத்துல இன்றைய இளைய தலைமுறைகள் தங்களுக்கான தங்கள் மக்களுக்கான எண்ணங்களோட அர்ச்சுனாக்கு பின்னால அல்லது அர்ச்சுனா சார்ந்த எண்ணங்களை நேர்மையாக வச்சுக்கொண்டு நீங்கள் இந்த அரசியலுக்கு வரையலை என்று சொன்னால் அரசியல் உங்களை ஆட்சி செய்ய நீங்கள் அடங்கி போகத்தான் வேணும். விரும்பியோ விரும்பாமலோ ஒன்றில் நீங்கள் முதலாளியாகுங்கோ, இல்லாட்டி சாகும் வரைக்கும் தொழிலாளியாகவே இருந்து எங்களோட மக்கள் தங்களுக்கான எந்த இறையாண்மையும் பெற்றுக்கொள்ளாமல் கடந்து செல்ல போகிறார்கள். இதுதான் இன்றைய நாட்டின் நடப்பு. அரசாங்க மாற்றங்கள் என்ன நடக்க போன்றத அரசியல்ல அர்ச்சுனா மிக தீர்க்க தரிசனத்தோட தன்னுடைய ஒவ்வொரு முகநூல் பதிவுகளையும் யூடியூப்லையும் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக அவை பதிவுகளாகவே இருக்கும். அவை நடக்கின்ற பொழுது இந்த தளங்கள்ல அதை ஆதாரமா வச்சு நாங்கள் கதைப்போம். நன்றி. அப்ப தொடர்ந்து கதை.
யோனாத்தன் கதையங்கோ.
இல்லை இல்லை, தெளிவாக சொல்லியிருக்கிறார் ரகுராமண்ண. உண்மையாகவே உண்மையான விஷயம் இதைத்தான் நாங்கள் நேற்று ரகுராமண்ணையும் சொன்னது, நானும் சொன்னது. எப்பயுமே கள்ளன் கள்ளனோடு தான் சேருவான், வெளிப்படையாக சொன்னான்.
ம்.
அதுதான் நடக்குது. நாங்கள் எங்களுக்கு தேவையான ஆளை தெரிஞ்செடுத்திருக்கிறோம் தானே, அவருக்கு பின்னால் நாங்கள் சரியான முறையில் ஓடுறது உண்மையாகவே அவருக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்கும்.
யார் பின்னுக்கு நிக்கிறவோ நிக்கலையோ, அர்ச்சுனான்ற ஒரு நபர் தன்னுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் இந்த சமூகத்துல கொண்டு அவர் நடந்து போய் கொண்டுதான் இருக்க போறார். ஆரும் வெட்டின பாதையில அவர் நடக்க தயாராக இல்லை. அவர் பாதை வெட்டுறார். பின்னால விரும்பினால் வாங்கோ, விரும்பியலை என்று சொன்னால் நீங்கள் அந்த பாதையை பின்பற்றியலை என்று சொன்னால் அதுக்கான நல்ல தீய ரெண்டையும் பொறுப்பேற்க வேண்டியது பின்பற்றாமல் இருக்கிற வேண்டிய பிள்ளையொழிய பாதையை வெட்டி கொண்டவனுடைய பிள்ளை இல்லை. அவர் யாருடைய பாதையிலையும் செல்லையில. ஆனால் கனவுன்றது அவற்றை உள்ளத்துல இருக்குது. அந்த கனவை நோக்கி அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கனவை இந்த உலகத்துல இருக்க யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. தன்னுடைய எண்ணம் என்ன, தன்னுடைய செயல் என்ன என்று அவர் எல்லாத்தையும் சொல்லிக் கொண்டு போனாலும் அவருடைய உள் மனசை இந்த உலகத்துல எவராலையும் அறிய முடியாது. பக்கத்துல இருக்கிற எவராலையும் அறிய முடியாது. இதாலதான் இன்றைக்கு அவர் தனித்துவமா இருக்கிறார். எல்லோரும் நான் என்ன என் தொடக்கம் எல்லோரும் இன்னொருத்தர் போட்ட பாதையில தான் நடந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு ஒரு கனவா இருக்குது, இல்லாட்டி எங்களுடைய ஒரு அபிலாசையா இருக்குது. ஆனால் அவர் பாதையை தீர்மானிக்கிறார், அவர் பாதைகளை ஆய்வு செய்கிறார், அரசியலை ஆய்வு செய்கிறார், அரசியல் ஞானிகள் என்ற சிந்தனைகளை ஆய்வு செய்கிறார்.
உலக வரலாறுகளை ஆய்வு செய்கிறார். உலக வரலாறுகள் இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிகளோட தனித்துவத்தை கல்வி ரீதியாக ஆய்வு செய்கிறார். அது இந்த வெளிப்பாடுகளை தன்னுடைய நாட்டில மாத்தணுன்ற சிந்தனையோட அவர் பயணிக்கிறார். இந்த ஆற்றல் பகிரங்கமா சொல்றேன், ஒருத்தருக்கும் இல்லை. இலங்கை இருக்கிற எங்கட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் சரி, சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட சரி, எல்லாரும் ஏதோ ஒரு கட்சியில கட்சி சொன்ன விஷயத்தை தான் சிந்திக்கணும். மக்களுக்கான கட்சி மக்களுக்கானதா சிந்திச்சால் மட்டும்தான் அந்த அரசியல் தலைமைகள் மக்களுக்காக சிந்திக்க போயின. ஆனா அர்ஜுனான்றவர் மக்களுக்காக மட்டும்தான் சிந்திக்கிறார். ஏனென்றால் அவர்தான் தலைவர், அவர்தான் செயலாளர், அவர்தான் பொருளாளர். அவரால் மட்டும்தான் மக்களுக்கான நலன்களை பற்றிய சிந்தனையை மட்டும் முதன்மையாக கொண்டு சிந்திக்க முடியும். ஏனென்றால் அவர்கிட்ட யாருமே ஒரு சிந்தனையை முன்வைக்க முடியாது, கேள்வியை முன்வைக்க முடியாது. இதுதான் அந்த சம்பவத்தின் உண்மை. இதை புரிஞ்சு கொள்ளுங்க நாங்கள். ஆனால் அவர் போடுற ஒவ்வொரு பாதையும் மக்கள் நலன் சார்ந்ததாகவும் மக்களுக்கான அடிப்படை வாழ்வியல் சார்ந்ததாகவும் இந்த சமூகம் தனக்கு பிறகு தன்னுடைய 5 வருஷத்துக்கு பிறகு அடுத்த கட்ட தலைமைகள் எப்படி உருவாக வேணும், தான் இல்லாட்டியும் இந்த சமூகம் எப்படி வாழ வேணும் என்ற சிந்தனையோட தான் அவருடைய எண்ணங்கள் இருக்குது. இதை ஒவ்வொரு தமிழ் மக்களும் புரிஞ்சு கொண்டாலே எங்களுக்கான மாற்றம் தண்டவாட்டில் வந்துடும். சரி, அப்ப நன்றி.
பொரிச்சிருக்கலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஹன்சிகா, ஹன்சிகாவா? ஹன்சிகா அண்ணா அக்கா.
இந்த சுரேஷ நடுவில் சுரேஷ் எஞ்சால ஏற்றி விடுங்க என்ன சொன்னா சுரேஷுக்கு ஏத்தினா தான் குத்த வண்டியை குத்துவினா.
அப்படி இல்லைண்ணா, இன்றைக்கு சுரேஷ் நான் இல்லை, ஏத்தேல, அது கஷ்டமா இருக்குது.
ஹன்சிகா
அவையில் ஏதோ புது வீட்டுக்கு போயிட்டீனம்மா.
ஓகே ஓகே, சரி சரியா.
நீங்க எடுக்கல அதை யார்? JDL. Okay okay.
ம்.
ஹன்சிகா வணக்கம்.
ஹன்சிகா அக்கா வணக்கம். பொரியல்லாம் வருது, பொரியல் வாசம் வருது. மீன் பொரியலோ கருவாட்டு பொரியலோ. ஹன்சியா அக்கா, ஹன்சியா அக்கா, மலர் அக்கா அவருக்கா கூப்பிட்டு விடுங்க. ஹன்சியா அக்காவை தட்டி விடுங்க.
பக்கத்துல நிக்கிறா, கூப்பிடுங்க மலரக்கா கேக்குது.
உங்களுக்கு மேலே தான் நிற்கிறா, தட்டி விடுங்க கொஞ்சம்.
கண்ணும் தெரியல.
கமல் இருக்கா தட்டி விடுவோம்.
வணக்கம் வணக்கம், வாங்க அக்கா.
பாத்தியலே மலரக்கா காய்ச்சோன்னா கேக்குது.
வாங்க அக்கா.
நான்
வணக்கம்.
வாங்க.
ஹன்சியா அக்கா வாங்கோ.
ஓ, அவாதான் கன்சிக்கான்றது அவர் தான் கதைக்கின ராஜு கன்சிக்கான்னு கதை.
உங்களோட கதைக்கிறோம்.
அக்கா உங்களோட தான் கதைக்கிறோம்.
மாறி
வீட்டை மீன் பொரியலோ இல்லாட்டி கோழி பொரியலோ தெரியல, வாசம் இங்கே வருது அக்கா எங்களோட லைவுக்கு. எங்களுக்கும் கொஞ்சம் பார்சல் அனுப்பி விடுங்க. இங்கே எல்லாரும் பசியில் இருக்கிற நாங்கள்.
ஓ ஓ.
இறக்கி விடுங்க.
எல்லாரும் நித்திர விட்டாலும் உங்க கொண்டு அடிக்கிறான்.
ம்.
ஓ மாறி டக்குன்னு ஏறிட்டினா அதான் அதான் நடந்தது.
யுனாத்தன் எதுவும் சொல்ல போறீங்களா? கதைக்கிறீங்களா?
இல்ல, நான் என்ன சொல்றேன்டா, டாக்டர் அர்ச்சுனாக்கு அட்வைஸ் பண்ண போறேன் இங்க யாரும் வராதுங்க. சிறப்புரிமை மீறி சிறப்புரிமையின்படி நடக்கணும், இதெல்லாம் அறிஞ்சுதான் அவர் செய்கிறார். கீழே எழுதுற சில கொமெண்ட்டை நான் பார்க்கிறேன். என்னண்டா அவருக்கு பதில் சொல்லணுமென்றதுக்காக கதைக்கல.
ஏ.
உங்களுக்கு வந்து அவற்றை கொள்கை பிடிச்சிருக்கு, அவர் செய்கிற விஷயங்கள் பிடிச்சிருக்கு, அவரை நீங்க ஆதரிக்கிறீங்களா நாங்கள் அதை வரவேற்கிறோம். கொமெண்ட் சொல்றேன்னா நீங்க நேரா போய் அப்படி அவருக்கு தைரியம் இருந்தா சொல்லுங்க, அல்லது வேறு ஆட்களையும் கொஞ்சம் பார்த்து எல்லாருக்கும் பொதுவா சொல்லி கொண்டு வாங்க. ஒவ்வொரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தமிழ் தேசியத்தை பற்றி கதைக்கிறார்கள், மற்றது இப்ப ஆளுங்கட்சியில இருக்கிறார்கள், எல்லாருக்குமே போய் சொல்லி போட்டு கடைசியா வந்து டாக்டர் அர்ச்சுனாக்கு சொல்லுங்க. ஏன்டா அவர் பாராளுமன்றத்துக்கு வந்து இப்ப 3 மாசம் தான். அப்ப அவருக்கு முதல் அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு நாங்க முதல் இருந்தாக்களுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ணி இவ்வளவு நாளும் எல்லாம் செய்து முடிச்சாக்களுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ணி போட்டு பிறகு நாங்க டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி கதைப்போம். ஏன்டா அவர் ஒன்றுமே அனுபவங்கள் இல்லாம இவ்வளவு காலம் அரசியல் இல்லாம வந்து நிறைய நல்லது மக்களுக்கு செய்திருக்கிறார். அதால தேவையில்லாம அவருக்கு அட்வைஸ் பண்ணணும், அவரை திருத்தணும், அவர் சம்பந்தமான விமர்சனங்களை இங்க வைக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தா அது வந்து உங்களுக்கு ஃபெயிலியரா போயிடும். அப்படி ஒரு நினைப்போட இதுகளுக்கு வராம ஆதரிக்க போறீங்கள், அவருக்கு சரியான முறையில அவரை சப்போர்ட் பண்றீங்களன்னு சொன்னா வாங்க. அதை விட்டு விதண்டவாது கதைக்கிற மாதிரி வந்து கதைச்சு பிரியோசனம் இல்லை.
பிறகு என்ன போய் அங்க சொன்னவ தெரியுமோ? அங்க போய் இல்ல இல்ல, இங்க மக்கள் வந்து இதுல மேல நிக்கிறாக்களை விட இன்றைக்கு கன பேர் வந்து கருத்திட்டவ வந்து இப்படியானாக்களே ஏத்த வேண்டாம் என்று. தயவு செய்து நீங்கள் நிலையான ஒரு புத்தியோட நில்லுங்கோ, உங்களோட சொந்த புத்தியோட நில்லுங்கோ. அல்லது இந்த தளத்துல வந்து தயவு செய்து ஏறாதீங்கோ, மக்கள் கோவப்படுகினம். சரியோ? அதை விளங்கி கொள்ளுங்கோ. உங்களோட கருத்துக்களை வந்து நீங்க வந்து டாக்டரை மட்டும்தானே திருத்த வலிக்கிறீங்க. நீங்க ஒரு விரலை நீட்டேக்கல, உங்களை நீட்டி 4 விரல் இருக்குது. அப்ப 4 விரலையும் யோசிங்கோ. இவ்வளவு காலம் இருந்த அரசியல்வாதிகள் எல்லாம் நித்திர கொள்ளும் போதும், கனடாவில போயும் லண்டன்ல போயும் காசு உழைச்சு கொண்டு வரும் போதும், எதுவும் செய்யாமல் இருக்கும் போதும் நீங்கள் எங்க படுத்து நித்திரையா கொண்ட நீங்கள்?
அதை விட டாக்டர் அர்ஜுனோட உண்மை முகம் உங்களுக்கு தெரியணுமெண்டா அவரோட பேஸ்புக்கை பாருங்க. யாராவது ஒரு ஷூ வாங்கி கொடுத்துருக்காங்க பிள்ளைக்கு, அதை கூட அந்த ஆள் பேஸ்புக்கில் போட்டு நன்றி சொல்லியிருக்கு. சரியா? சின்ன சின்ன விஷயங்களை அவதானிங்க அவரோட நல்ல குணங்களை. உண்மையிலேயே யாராவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் ஆறாவது தங்களோட குடும்பங்களுக்கு கிடைச்ச நன்மைகளை அல்லது ஆறாவது மக்கள் செய்த உதவிகளை எங்கேயாவது வெளிப்படையில போட்டிருக்காங்களா அல்லது சொல்லி இருக்கிறாங்களா? ஏதாவது ஒரு விஷயத்த பாருங்க. சும்மா தூக்கி பிடிச்சு கொண்டு வராங்க இங்க கதைக்கிறதுக்கு தேவையில்லாம ஏதாவது விமர்சிக்கணும், ஏதாவது சொல்லிட்டு போகணும்னு வந்து இதுகளில் வந்து நின்று சும்மா கதைச்சு ஒரு பிரியோசனமும் இல்லை. இதுல இருக்கிற மக்களும் அதை நம்ப போறது இல்லை. ஏனென்றா டாக்டர் வெளிப்படையானவர்ன்றது மக்களுக்கு தெரியும். அப்ப நீங்க வந்து சொல்ற ஒரு விமர்சனத்தாலேயோ ஒரு கதையாலேயோ இங்க ஒன்றுமே நடக்க போறது இல்லை. அதை முதலாவது விளங்கிக் கொள்ளுங்க. சும்மா தேவையில்லாம உங்களோட நேரங்களையும் வீணாக்கி நீங்க இதுல மெசேஜை டைப் பண்ணி உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறது உங்களுக்கு தான் கேடு.
நீங்க எடுத்த திட்டத்தையாவது போய் வடிவா செய்யுங்க. அக்கு வேற ஆணி வேற சரியா எல்லாத்தையும் புதுசா வேண்டி போட்டு காசுகளை வடிவா எல்லாம் கணக்கு பார்த்து வடிவா செய்யுங்க. அதுக்காவது நேரத்தை ஒதுக்குங்க. இங்க வந்து மினைக்கிடாதீங்க உண்மையா. இது
அது சரி மலரக்கா, அதை மென்ஷன் பண்ணி தான் நானும் சொல்றேன். வீடுன்றது வந்து கடை இல்லை, கடை வேற வீடு வேற. நெட்டில் அடிச்சு பாருங்க படத்தை, வடிவா வடிவா தெரியும்.
மலரக்கா, மலரக்கா, ஜனார்த்தன், ரகு அண்ணா.
கதைங்க கதைங்க. வந்து சொல்லுவீங்களா இருந்தா?
அண்ணா வேணாம். அண்ணா வேணாம்.
இல்ல இல்ல, இப்ப என்ன பிரச்சனைண்டா,
அண்ணா வேணாம்.
ஓகே, எனக்கு ஒரு
அண்ணா ஓகே. ஓ அண்ணா வேணாம் வேணாம். ஐயையோ
ஓகே, JDL உண்மையான விஷயம், உண்மையா நேர்மையாக நடந்து கொண்டு போவர்கள் எப்பவும் நேர்மையாக நடப்பார்கள்.
வேண்டாம் வேண்டாம்.
முக்கியமாக ஓகேவா JDL?
ஓ அண்ணா வேணாம் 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 வேணாம். ஏன்னா இந்தியா பொழுது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். ஓ வேண்டாம் அண்ணா, வேணாம் வேணாம். ஓ ஓகே ஓகே ஓகே.
ஓகே, என்ன மலரக்கா ஜொனாத்தன் சொல்லிக்கொண்ட ரகு அண்ணா நீங்க சொன்ன விஷயங்களோட நான் தொடர்ந்து சில விஷயத்தை சொல்றேன். வந்து இன்றைக்கு திரும்பி பாருங்கள், வந்து இன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனா இத்தனை 396 வேட்பாளர்கள் பாராளுமன்ற தேர்தல் போட்டியிட்டார்கள். எத்தனையோ பேர் சக்கப்படிந்த அரசியல்கள் இருந்தவர்கள், சமூக ரீதியாக இருந்தவர்கள் பலருக்கு போட்டியிட்டார்கள். ஆனால் இன்று டாக்டர் அர்ச்சுனா ஒரு குறிப்பிட்ட ஒரு சில தினங்களுக்குள் அவருக்கு எதிராக போட்ட வழக்குகளை எல்லாத்தையும் உடைத்து அதிலே இருந்து அங்கே இருந்து வெளியே வந்து ஒரு நாள் இருக்கக்கூடியதாக நாமினேஷன் கொடுத்து அதனூடாக வந்து அவரோட டீமை செலக்ட் பண்ணி அதற்கு அந்த ஒரு சுயேட்சை குழுவுக்கு 28,000 வாக்குகளை அளித்து மக்கள் அளித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த 396 பேரிலே 387 பேரும் எங்கே என்ன இவ்வளவு காலம் என்ன செய்தார்கள் தமிழ் மக்களுக்கு, என்னத்தை செய்தார்கள் என்று சொல்லி தமிழ் மக்கள் புரிந்து ஒரு டாக்டர் அர்ச்சுனா ஒரே ஒரு 3 மாதத்திற்குள் மக்களுக்குள் எவ்வளவு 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 எப்படி அநியாயத்துக்கு எதிராக நடத்தலாம் அதை வந்து ஒரு 3 மாதத்துக்குள் எடுத்து காட்டியதற்காக அவரை ஒரு தலைவனாக ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் சென்றால் இந்த வடக்கு கிழக்கு மக்களையும் இந்த அநீதிகளையும் இந்த அக்கிரமங்களையும் நாங்கள் அழிக்கலாம் என்ற துணிவோடு தான் அந்த மக்கள் அவர் பின்னால் திரண்டார். ஆனால் இந்த 380 பேரும் நீங்களே சிந்தித்து பாருங்கள், உங்களுக்கு எவ்வளவு காலம் நீங்கள் அரசியலில் எவ்வளவு அரசியல் பேசிக் கொண்டிருந்தீர்கள். இந்த டாக்டர் தான் ஒரு MBBS ஹாஸ்பிட்டலில் மாத்திரம் அங்கே இருந்து கொண்டு அதை அரசியல் என்றது எதுவுமே தெரியாமல் இதுதான் மக்களுக்குரிய அரசியல் தேவை என்றதை நிஜமான வாழ்க்கையில் அவர் உணர்ந்து அந்த அரசியலை வந்து மக்களுக்கு சொல்லும் பொழுது மக்களே புரிந்து கொண்டார்கள். இதுதான் வந்து மக்களுக்குரிய அரசியல். இதைத்தான் வந்து அந்த காலத்தில் சோசலிசம் என்றார்கள், என்றார்கள். அந்த மண்ணையும் மக்களையும் வந்து புரிந்து கொண்டு அந்த மக்களுக்கு தேவையானவை சேவை செய்யும் போதுதான் அவன் மக்கள் தலைவனாக உருவெடுக்கிறான். அதை வந்து உருவாக்கி கொடுத்ததுதான் இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தல். அதனூடாக அவர் வெள்ளிடை மலையாக வெளிப்படுத்தப்பட்டுள்ள தமிழ் மக்கள், குறிப்பாக யாழ் மாவட்ட யாழ் கிளிநொச்சி மாவட்ட தேர்தலுக்கு அவர் அதை கண்டு இப்பொழுது மட்டக்களப்போ
எங்கட பாபாஜி அண்ணா வணக்கம், வாங்கோ.
சரி ரெடியா? ஓகே, நான் பிரதானி நீ பிரதான.
வணக்கம் வணக்கம். ஐயோ, எனக்கு இப்ப நான் அவ்வளவு பெருசா படிச்சாலும் இல்லை, எனக்கு பொலிட்டிக்கல் அதுகளை பற்றி ஒன்றும் தெரியாது.
Yeah.
நாங்க ஆல்வேஸ் சப்போர்ட்.
பாபாஜி அண்ணா, பாபாஜி அண்ணா, பாபாஜி அண்ணா, உங்களோட வீடியோலாம் பார்த்தோம், உண்மையா சூப்பரா இருக்குது. வாழ்த்துக்கள். இன்னும் மென்மேலும் நீங்க வளரணும். எங்கட தளத்துக்கு வந்ததுக்கு நன்றி.
Thank you. என்ன வளர்த்து விட்டதே எங்களை திலீப் தான்.
Yes, I don't know where we need to give there. Okay. Yeah.
எங்கட JDL அண்ணாவா?
JDL தான் எங்களை வளர்த்ததா.
JDL தான்.
JDL ஆக்கள் தான் நாங்கள். ஜேடி
சரி, நீங்க இப்ப எங்கட அர்ஜுனா ஐயா பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பாபாஜி அண்ணா, உங்கள்ட்ட ஒரு
நீங்க
அர்ச்சுனா.
கேள்வி அண்ணா.
சொல்லுங்க பாபாஜி அண்ணா.